Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் a day in my life தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலே எழுந்துச்சி தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா மம்மி வந்துட்டு க்ரீன் ஜூஸும் போட்டாங்க. க்ரீன் ஜூஸ் ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் மம்மி வந்துட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த படிக்கிற வேலை எனக்கு கொஞ்சம் இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என் தம்பிக்கும் இருந்தது, அவனும் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தான். அண்ட் அதுக்கப்புறம் நாங்களும் மம்மிக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு போய் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு கடுகு சட்னி, இதை வந்து ரெசிபி வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களும் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ இந்த சட்னி தோசை, இட்லி அண்ட் சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கு கூடமான்னு கேட்காதீங்க, வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் இதை தான் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அண்ட் இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு சேமியாவோட வச்சு சாப்பிட்டோம். அண்ட் ரவை உப்புமா இது கூட கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேமியா ரெசிபி வேணும்னாலும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்துட்டு ஒயிட் கிச்சடியாக பண்ணுவீங்களா, அப்படி இந்த சர்க்கரையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி பண்ணுவீங்களா, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் போட்டு பண்ணுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் போட்டால் சர்க்கரை தேவை கிடையாது. நான் வந்துட்டு ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்னு எங்கள் மம்மியை வந்துட்டு இந்த மாதிரி செய்வாங்க. ஒரு சிலர் நிறைய பேர் வந்துட்டு நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க, அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த சுகர் வச்சு சாப்பிட்றது ஓகேவாக இருக்கும். எனக்கு வந்துட்டு அந்த ஒயிட்டாக வச்சு சுகர் வச்சு சாப்பிட்றது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் எனக்காகவே வந்துட்டு மம்மி இந்த மாதிரி செய்வாங்க. இந்த ரெசிபி வேணுனாலும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு சேமியா அண்ட் கடுகு சட்னி அப்படியே அந்த பிளேட்டில் வச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல. நாங்கள் காலையில் சாப்பிட்டு இது தான் கிளம்பணும். லைக் இதை நாங்கள் வந்துட்டு வீ லஞ்சாக எடுத்துகிட்டு போனிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. இதுதாங்க உண்மை. என்ன சேமியாக்கு இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா தான் எனக்கு தோணுச்சு, இதை வச்சு சாப்பிடும்போது ஏன் நம்ம வந்துட்டு இது கூட இந்த வீட்டில் அரைச்சி இட்லி பொடி வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதை திருப்பி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணி நான் வந்துட்டு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கடுகு சட்னி, அந்த இட்லி பொடி வித் அந்த சேமியா வாரே வா சூப்பராக இருந்துச்சு. அண்ட் மத்தியானத்துக்கு லன்ச் பார்த்திங்கன்னா கீரை, நம்ம கார்டன்லேயே இருந்த கீரை. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லாத்தையும் வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பசலைக்கீரை கொஞ்சம், அரைக்கீரை, இந்த கீரை நேம்லாம் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இந்த பசலைக்கீரை நேம் நல்லாவே தெரியும். ஸோ மீதி நேம்ஸ்லாம் வந்துட்டு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால எல்லா கீரையுமே எடுத்து ஸோ ஒன்றா மசியல் மாதிரி போட்டுடலாமேன்ட்டு எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இதை குக் பண்ணுற வேலை தான். அண்ட் இந்த கீரை ரெசிபி வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு என்ன சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தா சூப்பராக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஒயிட் ரைஸும் வச்சாச்சு. ஸோ ஒயிட் ரைஸ் நல்லாவே வந்துட்டு பாயில் ஆகி வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு பாவக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு பிடிக்கும், என் தம்பியை தவிர.
எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அந்த கீரையோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு கசப்பு பிடிக்காது, லைட்டாக தான் இதில் கசப்பு இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்ருவீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை வித் அண்டு பாவக்காய் பொரியல் சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலி எங்களுக்கு வந்துட்டு பேக் பண்ணியாச்சு வித் அப்பளம் ஆல்சோ. ஸோ அப்பளமும் நம்ம வந்துட்டு இது கூட வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபீஸ்லாம் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்துட்டு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே அந்த கீரை மசியலோட நெய் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கூலுக்கும் வந்துட்டு கிளம்பியாச்சு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் என் லஞ்ச் பேக்கோட அந்த ஜிப் வந்துட்டு ஓப்பனில் இருந்தது. அதுக்கப்புறம் என் தம்பி பார்த்து அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டான். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு. ஆனால் வீட்டிலேருந்து கிளம்புனது கொஞ்சம் லேட்டு. அதுக்கப்புறம் அவருடைய லஞ்ச் பேக்கெல்லாம் கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ எத்தனை ஜிப்பு இருக்குது, என்ன குவாலிட்டி இருக்குது, ஏண்டா இதெல்லாம் இப்போ யாடா பண்ணணும், அப்புறம் பண்ணிக்கலாம்டா வாடா, எனக்குனே வருவீங்களாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, உனக்கு தான்டா லேட் கிளாஸ், எனக்கெல்லாம் சீக்கிரமாக கிளாஸ் வச்சுருவாங்கடா, ஏன்டா இப்படி லேட் பண்ணுறேன்னு கெஞ்சி அதுக்கப்புறமா அவனை வந்துட்டு எப்படியோ கூட்டிகிட்டு போயாச்சு. அண்ட் ஈவினிங் வந்துட்டு தாத்தாக்கு வந்துட்டு டீ போட்டாச்சு. நல்லா டெம்டிங்காக, சாரி காஃபி சூப்பராக வந்துட்டு காஃபி போட்டாச்சு. அப்படியே ஆற்றும் போது அந்த ஆவியில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து நம்ம மூக்கை டச் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் காஃபி பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.